போதைப் பொருள் நேரடியாக விற்கிற இவங்க, தமிழ்நாடு முழுக்க சாராய கடை வச்சிருக்க இவங்க எப்படி சாராயத்தை தடுப்பாங்க? இந்த ஸ்டாலினும் அதிமுக திமுக அந்த ரெண்டு கட்சிகளை ஒழிக்காத வரை தமிழ்நாட்டு மக்களுக்கும் விடிவு கிடையாது. இது போன்ற மரணங்களையும் தடுக்க முடியாது. இறந்து போன குடும்பத்துக்கு வந்து ஒருத்தர் இறந்தா அந்த பிள்ளைகளுக்கு வந்து அஞ்சு லட்சமா, ரெண்டு பேரும் இறந்துட்டா பத்து லட்சமா? என்னடா வாழ்க்கை இது? ஒரு வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய பென்னிஸ் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து அழுகிற நிலைமைக்கு போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகி நார்மலாக ரொம்ப சொல்லப்போனால் ஒரு எரெக்ஷன் ஆனால் இருக்கும், எவ்வளோ பெருசு இருக்கும், அது மாதிரி நார்மலாகவே ஆயிடுச்சு. புண்ணு புண்ணாயிடுச்சு அப்படி. ஏன்னா சிறையுடைய அந்த கழிவறையை பயன்படுத்தி பயன்படுத்தி சிறையில் கொடுத்த மருந்தை போட்டு போட்டு, அது என்னென்னா இந்த மருந்து நம்ம ஸ்டீராய்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டீராய்டு மருந்தை போட்டதுனால இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கலும் ஃபேக்ட்ரியிலும் சேர்ந்து வந்துருச்சு. வலினா வலி, உயிர் போகிற வலி, யூரின் போக முடியாது, சலம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்து போய் வா என்னடா வாழ்க்கையே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஒரு ஆணுக்கு வந்து வேற என்ன, அது வெளிப்படையாக சொல்கிறேன் நான், எல்லாருக்கும் உள்ளது தான் அது. அந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஆள்கிட்ட க நம்ம எங்கள் ம மனைவி பேசி ஒரு ஈழத்தமிழர் மூலியமாக ரொம்ப அவர் கஷ்டப்படுறாரு, நீங்கள் திமுகவில் சொல்லி கொஞ்சம் அவருக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி விடுங்க.